இதயா கலை அறிவியல் கல்லூரியில் கலை மற்றும் கைவினை பயிற்சி பட்டறை நடத்தப்பட்டது. அருட்சகோதரி முனைவர் ஃபாத்திமா தலைமையில் நடந்த பயிற்சி பட்டறையில் பல துறை மாணவிகள் கலந்து கொண்டு பயிற்சி பெற்றனர். இதயா கல்லூரியின் முன்னாள் மாணவி அகல்யா சதீஷ்குமார் வழி நடத்தலில் அலங்கார பொருட்கள், கைவினைப் பொருட்கள், ஆச்சரியமூட்டும் பரிசு பெட்டகம் போன்றவற்றை செய்வது குறித்து பயிற்சி அளிக்கப்பட்டது. திறன் வளர்ப்பு பயிற்சியாக சுயதொழில் தொடங்குவதற்கான பயிற்சியாக இந்த பட்டறை அமைந்தது. கணிதத்துறை பேராசிரியர்கள், விரிவுரையாளர்கள் இந்த பட்டறையை ஒருங்கிணைத்து நடத்தினர். மாணவிகள் தாங்கள் செய்த கலை மற்றும் கைவினைப் பொருட்களை காட்சிக்கு வைத்தனர். அவற்றில் சிறந்த மூன்றிற்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. இதயா கல்லூரியில் உலகத்தரம் வாய்ந்த தொழில்நுட்பத்துடன் கூடிய பயிற்சி அளிக்கப்படுகின்றது. மாணவிகள் தாங்கள் கல்வி கற்கும் காலங்களில் சுயதொழில் புரியும் வண்ணமாக பல்வேறு பயிற்சி பட்டறை நடத்தப்பட்டு வருகின்றது. இன்று கணிதத்துறை சார்பில் நடைபெற்ற பயிற்சி பட்டறையில் ஏராளமான மாணவிகள் கலந்து கொண்டு தங்கள் திறமையை வெளிப்படுத்தினார்கள். அவர்கள் காகிதத்தை கொண்டு மயில் மற்றும் பூஜாடி, குருவி போன்று காகிதத்தினால் உருவம் தாங்கிய சிற்பங்களை தத்ரூபமாக வடிவமைத்திருந்தது பார்வையாளர்களை கவர்ந்தது. அதைத் தொடர்ந்து படைப்புகளின் கண்காட்சியை கல்லூரி மாணவிகள் கண்டுகளித்தார்கள். கணித பிரிவில் மூன்றாம் ஆண்டு படிக்கும் மாணவி தமிழ் தாமரை கூறும்பொழுது, கல்லூரி படிப்புடன் செய்முறை விளக்கத்துடன் கைவினை பயிற்சி பட்டறை எங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்தது. இதை போன்று பல்வேறு பயிற்சி பட்டறை நடைபெறுவதால் எங்கள் தனி திறமையை வளர்த்துக் கொள்ள முடிகின்றது. எங்களுக்கு இந்த வாய்ப்பை அளித்த கல்லூரி முதல்வர் அருட்சகோதரி டாக்டர் ஃபாத்திமா அவர்களுக்கும், எங்களை ஊக்குவித்த எங்களது பேராசிரியர்களுக்கும், எங்களுக்கு ஆதரவளித்த பெற்றோர்களுக்கும் நாங்கள் நன்றி கூற கடமைப்பட்டுள்ளோம் என்று கூறினார். மேலும் அருட்சகோதரி முனைவர் ஃபாத்திமா அவர்களின் முன்னிலையில் கணிதத்துறை தலைவர் ஸ்விட்லின் அவர்களின் தலைமையில் நடத்திய இப்பயிற்சி பட்டறையில் பல்வேறு மாணவிகள் மிகுந்த ஆர்வத்துடன் பங்கு பெற்று பயனடைந்தனர். இந்த பயிற்சி வகுப்பில் எம் கல்லூரியில் கணிதத்துறையில் பயின்ற முன்னாள் மாணவி அகல்யா சதீஷ்குமார் அவர்களின் வழிநடத்தலில் அலங்கார பொருட்கள், கைவினைப் பொருட்கள், த்ரீ டி ஆர்கமி, ஆச்சரியமூட்டும் பரிசு பெட்டகம் போன்றவற்றை சிறந்த முறையில் மாணவிகளுக்கு கற்றுக் கொடுத்தார். கணிதத்துறையில் சிறந்து விளங்கிய அகல்யா சதீஷ்குமார் அவர்கள் தன் திறமையின் மூலம் இளம் தொழில் முனைவோராக சிறந்து விளங்குகின்றார். இப்பயிற்சி வகுப்பு மாணவிகள் தங்களின் சுய தொழிலை தொடங்க தன்னம்பிக்கை அளிக்கும் வகையில் அமைந்துள்ளது. தனது அறிவு திறனை மேம்படுத்தவும் சிந்திக்கும் திறனை தூண்டும் விதமாகவும் இந்த கைவினை பயிற்சி வகுப்பு அமைந்துள்ளது. மேலும் மாணவிகள் தங்கள் திறமையின் மூலம் உருவாக்கிய பல கைவினை பொருட்களை காட்சிப்படுத்தியும் பின் அந்த காட்சியகத்தில் சிறந்து விளங்கிய மூன்று கைவினை பொருட்களுக்கு பரிசளித்தும் மாணவிகளை ஊக்கப்படுத்தினர். அதில் முதல் பரிசை வணிகவியல் துறையை சார்ந்த ரக்ஷனா பர்வீன் மற்றும் நந்திதா அவர்களும், இரண்டாம் பரிசை ஆங்கில துறையை சார்ந்த சபிஷா மேரி மற்றும் சனா அவர்களும், மூன்றாம் பரிசை கணிதத்துறையை சார்ந்த பர்வதவதனி மற்றும் வணிகவியல் துறையை சார்ந்த வித்யா அவர்களும் பெற்றனர். இவை அனைத்தையும் கணிதத்துறை தலைவர் மற்றும் சக பேராசிரியர்கள் அனைவரும் முன்னின்று சிறப்புடன் ஒருங்கிணைத்து வழி நடத்தினர்.
நான் உங்களை மாதிரி இருக்கும்போது இந்த ஸ்டேஜுக்கெலாம் வந்ததே கிடையாது. மேம் கூப்பிட்டாலுமே நான் வரமாட்டேன், நான்லாம் வரமாட்டேன் அப்படிம்பேன். இப்போ நான் இங்கே மைக் பிடிச்சி பேசுகிறது வந்து it's special for me. அடுத்தது சரி, இது பண்ணுற என்ன கிடைக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு உங்களோட டிப்ரெஷன்ஸ் கம்மியாகும். அடுத்தது உங்களோட கான்சன்ட்ரேஷன் லெவல், ஐ பவர் அது எல்லாமே இன்க்ரீஸ் ஆகும். என் பொண்ணு யூகேஜி படிக்கிறா, அவள் உட்காந்து இது பண்ணுவா. அவள் என்ன நினச்சி பண்ணுறான்னு தெரியாது, சும்மாவாவது அந்த பேப்பர் வச்சுக்கிட்டு அம்மா பண்ணுறாங்க நானும் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுவா. ஸோ வந்து ஆஸ் எ விமன் எந்த அளவுக்கு எஜுகேஷன்ஸ் வந்து நம்மளுக்கு முக்கியமோ அதே மாதிரி ஹேண்ட்மேட் business. நான் வந்து சில்க் த்ரெட் தான் சொல்லலை, இல்லை உங்களுக்கு பிடிச்சதை டைலரிங் பண்ணலாம், எம்ப்ராய்டரி ஏதாவது ஒன்று வந்து கற்று வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம ஃப்யூச்சரில் ஒர்க் போமா போமாட்டோமான்றது கொஷின் மார்க் தான். நம்ம போகிற சுச்சுவேஷன்ஸ் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸில் இதுதான் நமக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ ஏதாவது ஒன்று கற்று வச்சுக்கோங்க apart from studies. Okay, thank you. அவ்வளோதான்.
வணக்கம், என்னோட பேர் தமிழ் தாமரை. நான் இதயா கல்லூரியில் படிக்கிறேன். மூன்றாம் ஆண்டு கணித பிரிவை சேர்ந்த ம பொண்ணுனா. ஸோ இங்கே இன்னைக்கு வந்து எங்களோட கணித பிரிவில் வந்து என்ன சொல்லி கொடுத்துருக்காங்கன்னா, ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் வில்லேஜ் சம்மந்தப்பட்ட ஆஹ், கைவினை பொருட்கள் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத சொல்லி கொடுத்தாங்க. எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா origami, flower box decoration and பார்த்தீங்கன்னா கிளிப்பு, இந்த மாதிரி ரிங்ஸ் எல்லாமே வந்து அழகாக எப்படி கையில் செய்கிறது அப்படிங்கிறத பற்றி சொல்லி கொடுத்தாங்க. இதுக்கு உதவி எங்களுக்கு செய்கிறதுக்காக எங்கள் ப கல்லூரியில் படித்த ஒரு அக்கா ஒருத்தவங்க வந்து எங்களுக்கு அழகாக ஒரு ஒரு விஷயத்தையுமே ரொம்ப டீட்டெயில்டாக அழகாக எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ அவங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். இதை தாண்டி எங்களுடைய ஆசிரியர்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
From second M S c Mathematics of Idhaya College of Arts and Science for Women. The Department of Mathematics have organized an art and craft exhibition and as well as the workshop. It was presided by Reverend Sister Doctor A. Fatima, the Secretary and Principal of Idhaya College of Arts and Science for Women. And the chief guest for the ceremony was Missus Agalya Satish Kumar, and she is an young entrepreneur. So in this, uh, workshop, we have learned and come across the uh, three D origami and, uh, gift explosion boxes and of doing art clips. Actually, it was very much interesting and I'm, uh, learning a lot from this, and I hope that it will, uh, make, uh, use of it in my professional and well as in my personal life. Uh, for this, I just want to thank the institution and the department, the head of the Department of Mathematics and all the faculties for just, uh, making use of this wonderful opportunity. Thank you so much.
And what what you have done here?
Here I've done a three D origami and I was doing a duck. So the process of that is uh, in A four sheet, the three twenty rectangles we have to cut into three twenty rectangles, and from that we are doing the duck. So it is of uh, origami, and I'm very much interested in doing that, and I just thank everyone for giving me this wonderful opportunity for doing this. Thank you.
Department of corporate செக்ரட்டரிஷிப்லேருந்து வரேன். நான் இங்கே வந்து ஆரிகாமிக் அந்த கிராஃப்ட் செய்யறதுக்காக நான் வந்திருக்கேன். ஆரி ஆரிகாமி கிராஃப்ட் செய்யறதுக்காக நான் இங்கே வந்திருக்கேன். சின்னதுலேருந்தே வந்து கிராஃப்ட் செய்யறதுலாம் ரொம்ப பிடிக்கும். நிறைய பண்ணியிருக்கோம். இப்போ இங்கே வந்து இது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. நிறைய பேர் வந்திருக்காங்க. எல்லாருக்கூடயும் சேர்ந்து செய்யறது நல்லா என்ஜாய்மெண்ட்டாகவும் இருக்குது. நாங்கள் புதுசாக நிறைய கற்றுக்கோம்.
இந்நிகழ்ச்சி சிறப்புற நடைபெற பெரிய உதாரணமாகவும் உதவியாகவும் இருந்த எங்கள் கல்லூரி முதல்வர் ஃபாத்திமா அம்மா அவர்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.